ஒரு பயிற்சியை செஞ்சால் அப்பவே பலன் நம்மளால் உணர முடியுமா? ஒரு பயிற்சியை செஞ்சால் ஆச்சரியப்படத்தக்க அபூர்வமான பலனை நம்மளால் ஃபீல் பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடியும். இந்த அனுபவத்தை கொஞ்சம் கேட்டு பாருங்க.
2020 எனக்கு அந்த ஒரு வாய்ப்பை Bogar Sithanthasabai கொடுத்தது. எப்படி கொடுத்ததுன்னா, நான் காவல்துறையில் வேலை பார்த்து நான் ரிட்டையர் ஆகிற சமயத்தில் வந்து எனக்கு உடலில் வந்து அந்த தூக்கம் முழிவு, சரியான டயத்துக்கு சாப்பிடாம, இந்த மாதிரி வேலை பளு, மன அழுத்தம், இது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்த சூழ்நிலையில் எனக்கு என்னுடைய உடல்நிலை சரியில்லாமல் இருக்கேன்ட்டு பரிசோதிக்கும் போது உங்களுக்கு சர்க்கரை வியாதி இருக்குது, நீங்கள் வந்து இதுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும், எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் உடல்நலம் சீக்கிரத்தில் குணமாகும். ஆனால் நீங்கள் தொடர்ந்து மரணத்தை எய்துகிற வரைக்கும் நீங்கள் மாத்திரை எடுத்துக்கத்தான் வேணும். 20 நிமிடம் இந்த மந்திரத்தோடு சொல்லி செஞ்சாக்க உங்களுக்கு சீக்கிரம் அது குணமாகும் அப்படின்னு சொல்லி அவங்க போட்டிருந்தாங்க. அப்படின்னு சொல்லி அந்த மந்திரத்தை தொடர்ந்து நம்ம மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். 4 விதமான முத்திரை கொடுத்தாங்க. இந்த 4 முத்திரையும் வந்து ஒவ்வொன்றுக்கும் 5-5 நிமிஷம் நம்ம தொடர்ந்து அதை சொல்லிக்கிட்டு இந்த மந்திரத்தை நிறுத்தக்கூடாது. அது வந்து என்னாச்சுன்னா எனக்கு நல்ல உற்சாகத்தை கொடுத்துச்சு. அந்த மருந்து சாப்பிடணுங்கிற எண்ணமே எனக்கு வரல. இன்றைய வரைக்கும் தமிழ் மருந்து வேணால் எடுத்திருப்பனே ஒழிய, அந்த ஐயா சபையில் கொடுக்குறாங்க அந்த மருந்து எடுத்திருக்கேன், ஆவாரம்பூ சாப்பிட்ருக்கேன், இதை நான் செஞ்சுருக்கேனே ஒழிய இதுக்குன்னு சொல்லி பயந்து நான் ஆஸ்பத்திரிக்கு போனதே கிடையாது. இதனுடைய விளைவாக ஐயா கொடுத்த ஒவ்வொரு பயிற்சிக்கும் நான் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கேன். வந்து அதில் வந்து முதல் கட்டமாக என் பையனுக்கு திருமணம் நடைபெறாமல் ரொம்ப தடங்கலாகவே இருந்துக்கிட்டு இருந்துச்சு. சோசியத்தில் ஒவ்வொரு காரணங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எது எப்படியோ எனக்கு ஐயாட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன், அது உங்களுக்கு கூடிய விரைவில் நடக்கும், நீங்கள் முயற்சி பண்ணுங்கன்னாங்க. கடைசியாக அந்த நம்ம போகிற அதிஷ்டானத்தில் வந்து உட்காந்து காமதேனு பெட்டகத்துக்கு முன்னாடி ஐயா கொடுத்த அந்த மந்திர உபதேசத்தை செஞ்சுட்டு போனேன். போய் 10 நாளைக்குள்ள யாருக்குமே நான் திருமணம் சொல்ல முடியாத லெவலுக்கு அருகாமையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் வாட்ஸ்அப் மூலமும் ஃபோன் மூலமும் தகவல் சொல்லி அவ்வளோ குயிக்காக 10 நாளைக்குள்ள திருமணம் முடித்து இன்றைக்கி வந்து கரு வரைக்கும் இன்றைக்கி தங்கி இருக்குது. இது இப்போ 8வது மாதம் முடிஞ்சு இப்போ 9வது மாதம் ரன்னிங் ஆக போகுது என் பையனுக்கு. அவ்வளோ ஒரு குயிக்கான ஒரு உபதேசத்தை நமக்கு நல்ல முறையில் நடத்தி கொடுக்கறதுக்கு இந்த Bogar Sithanthasabai-யில் நம்ம போகிற வசீகரன் ஐயாவும் அந்த போகர் பெருமானுக்கு தான் நன்றி சொல்லணும். இதை போல் இன்னொரு இது வந்து சபையில் வந்து இருக்கும்போது ஒரு விபூதி கொடுத்தாங்க, தனஞ்செய விபூதின்னு கொடுத்தாங்க. அந்த தனஞ்செய விபூதியை வந்து நீங்கள் மட்டும் பயன்படுத்திக்கிறாம யாராவது உங்களுக்கு உங்கள் கண்ணுக்கு முன்னாடி உடல் நலம் சரியில்லாமல் இருக்காங்க, அவங்க ஒரு ஆபத்தான சூழ்நிலை இருக்காங்க அப்படிங்கிற பொசிஷனில் அவங்கள காப்பாற்றுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம் அப்படின்னாங்க. இந்த அவர் சொல்லி கொடுத்த அந்த உபதேசத்தை பிரகாரம் நீ அதை வந்து அந்த விபூதியை டம்ளரில் போட்டு கலக்கிக்கிட்டு ஓம் தனஞ்சயனே போற்றி, ஓம் ஈசானனே போற்றி, ஓம் நார்ச்சந்தியே போற்றின்னு சொல்லி, ஓம் காமதேனுவே போற்றின்னு சொல்லி இந்த தனஞ்சய விபூதியை சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லி ஒரு டைம் தான் கொடுத்தேன். உனக்கு அடுத்து உன்னுடைய உடல்நிலை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அடுத்து தேவைன்னா என்கிட்ட வாங்கிக்க, இல்லை அப்படின்னாக்கா நீ வாங்க வேண்டான்னு. அந்த ஒரு டைம் கொடுத்ததோட நம்புறியலோ நம்பலையோ தெரியல, ஆனால் நிச்சயமாக அவனுக்கு குணமாயிடுச்சு. ஒரு ஆபத்தான வியாதி அதிலிருந்து அவனை காப்பாற்றிருச்சு. அதுக்கப்புறம் திரும்ப ஏப்பா எப்படி இருக்கான்னு, இப்போ எனக்கு எதுவுமே தெரியல, இப்போ நான் நல்லா இருக்கேன், உனக்கு திரும்ப அந்த விபூதி தரவா, இல்லை வேண்டியது இல்லை, இப்போ நான் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கேன், நான் வேலைக்கு போகாமல் இருந்தேன் நானே இப்போ வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். அவன் டிரைவர், இப்போ வந்து அரசாங்கத்தில் அவன் டிரைவராக இருந்துகிட்டு இருக்கான். அந்த வியாதினால அவனுக்கு அரசாங்கத்தில் சலுகை கொடுத்து நீ வீட்டிலே இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அவன் போய் வண்டி ஓட்டுற அளவுக்கு அவனுக்கு தைரியம் வந்துருச்சு. ஒரு தடவை தான் கொடுத்தேன்.